அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க.
இதன் பேர் கரு வெப்ப இலைன்னு பேர். காலத்தின் கட்டாயம் நம்மலாம் கருவேப்பிலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். கருவேப்பிலை பட்டால் தூக்கி எறிஞ்சிடுவாங்க. கருவேப்பிலை பட்டால் உணவில் சாப்பிடாம அதை பிடிக்காது அப்படின்னு தூக்கி எறிஞ்சிடுவாங்க. ஆனால் நாம் உணவிலே செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளை மிக துல்லியமாக அதை மறைக்கக்கூடிய சக்தி இந்த கருவேப்பிலைக்கு தான் உண்டு. ஏதேனும் சிறு தவறுகள் செஞ்சிருந்தோம்னா அந்த கருவேப்பிலை போட்டு தாளித்தோம்னா, குழம்பு தாளித்தோம்னா அந்த மனம் போய் அந்த தவறுகளை களைஞ்சிரும். அதுபோல் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட துரோகம் பண்ணாது. அந்த குழந்தையை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது கரு வெப்ப இலைன்னு பேர். வெப்பமாக இருக்கிற உடம்பை கூட தணிச்சிட்டு அந்த கருவில் இருக்கிற குழந்தைய கூட காவந்து பண்ணக்கூடிய மிகப்பெரிய சிறந்த மூலிகை. சித்தர்கள் கண்டுபிடிச்சதெல்லாம் சாதாரண இல்லை. நாம் என்ன செய்கிறோம், சாப்பிட்ட பிறகு தூக்கி எறிஞ்சு போடுறோம், அதான் எடுத்துகிறோம். இதை மென்று சாப்பிட்ணும். சர்க்கரை குறைபாட்டால் ஏற்படக்கூடிய புண்ணு எந்த காலத்துலேயும் ஆறாதும்பாங்க. அடுத்த மருத்துவத்தில் ஆறாத புண்ணும்பாங்க. எங்கள் மருத்துவத்தில் நாள்பட்ட புண், காலங்கடந்த புண்கள், நாள்பட்ட புண்ணுன்னு சொல்லுவோம். அந்த நாள்பட்ட புண்ணை ஆறு ஆத்துறதுக்கு மருந்து போடுறோமோ போடலையோ, நாங்களாம் ரகசியமாக வச்சுருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களே பயன்படும், மக்கள் பயன்பெறணுங்கிறதுக்காக தான். இதோடு சேர்த்து பூண்டு சேர்த்து அரைச்சி துவையலாக சாப்பிட்டாங்கன்னா அந்த புண்ணு ஆறும், சர்க்கரை குறையும், இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பாற்றல் கூடும். அப்படியே பச்சை இரும்பு, அது இரும்பு. கருவேப்பிலையில் அவ்வளோ இருக்குது மகத்துவம். பூண்டியும் கருவேப்பிலையும் துவையரைச்சி சாப்பிட்டோம்னா சர்க்கரை குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய மாற்று மருத்துவத்தில் ஆறாத புண் என்று சொல்லக்கூடியதும், நமது மருத்துவத்திலே நாள்பட்ட புண், காலம் கடந்த புண் என்று சொல்லக்கூடியதும் மிகப்பெரிய அளவில் ஆற்றக்கூடியது இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை துவையல் அரைச்சி சாப்பிட்டோம்னா ரத்தம் இல்லாதவங்களுக்கு ரத்தம் ஏறிக்கும், மூட்டு வலி குறையும், கண் பார்வை சக்தி கூடும், முடி கருக்கும், அதிகமான வேலைகளை செய்யும். மிகப்பெரிய அருமருந்தில் கருவேப்பிலை. அடுத்த நோய்களுக்கு விளக்கமாக அடுத்த பதிவில் வேறு மாதிரி பதிவு செய்வோம். இதை சர்க்கரை வியாதி உள்ள புண் உள்ளவர்கள் இதை கட்டாயம் சாப்பிட்ணும். வியாதி புண்ணு வந்ததோ வரலையோ வாரம் இரு முறையோ நான்கு முறையோ இதை சாப்பிட்ட உணவில் மதிய உணவில் சேர்த்துக்கிட்டாங்கன்னா மிக சிறப்பாக அமையும். இதன் காம்பு ஜுரத்தை போக்கக்கூடியது, முதல்ல பதிவு செய்திருக்கிறோம். இதன் காம்புகள் நல்லா கரு கருவேப்பிலை அப்படியே உருவி எறிஞ்சிட்டு அப்படியே காம்பை விட்டு எறிஞ்சிடுவாங்க. தெரியக்கூடாது, பதப்படுத்தி வைக்கணும். அவ்வளோ பெரிய மருந்து இந்த காம்பு. நன்றி.